ஆனாலும் என்னதான் மறைக்கப்பட்டாலும் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஊரில் இந்த அரிசி இன்னும் அப்பையிலேருந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசியில் இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னால் நம்ம எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு கெமிக்கல்ஸ். இப்போ நம்ம நிறைய பேருடைய இறப்புகளை வந்து சந்திக்கிறோம். நேற்று நல்லா இருந்தாங்க, இன்னைக்கு திடீர்னு இறந்துட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல. எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கலைமகள். நான் ஒரு இயற்கை மற்றும் யோக மருத்துவர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசிக்கெல்லாம் ராஜ அரிசியாக இருக்கிற ஒரு அரிசி பற்றி பார்க்க போகிறோம். இன்னைக்கு அரிசி அப்படிங்கிற பேச்சு எடுத்தாலே எல்லாருக்கும் ஒரு பயம். எங்கே சுகர் வந்துருமோ, உடம்பு குண்டாயிருமோ, ப்ரெஷர் வந்துருமோ அப்படின்னு நிறைய பயம் இருக்குது. ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அரிசிகளை வச்சு ஒவ்வொரு நோய்களையும் குணப்படுத்திருக்காங்க. சுகருக்குன்னா இந்த நோய், சர்க்கரை நோயெல்லாம் அந்த காலத்தில் வந்து அரிதாக வந்திருக்கு. ஆனாலும் அதுக்குன்னு ஒரு அரிசி. உடல் பருமன் அதிகமாக இருக்கா, அதுக்காக ஒரு அரிசி. பெண்கள் நலத்துக்கு ஒரு அரிசி, சின்ன குழந்தைங்களுக்குன்னு ஒரு அரிசி. இந்த மாதிரி நிறைய அரிசி வகைகள் வந்து இருந்திருக்கு. அரிசியே மருந்தா வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அரிசி வகைகள்ல அரிசிக்கெல்லாம் பெரிய ராஜா அரிசியா இருக்கக்கூடிய கவுனி அரிசியை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கவுனி அரிசியை வந்து நம்ம நெட்ல போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஃபார்பிடன் ரைஸ், எம்பரர்ஸ் ரைஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல பேர் வரும். ஸோ ஃபார்பிடன் ரைஸ், மறைக்கப்பட்ட அரிசி. ஏன் வந்து மறைக்கப்படணும் இந்த அரிசி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய நிறைய சத்துக்கள் காரணமா இதை வந்து பெரிய ராயல் ஃபேமிலி, அதாவது அந்த அரசர்கள் குடும்பம் மட்டும்தான் சாப்பிடணும். ப்ரொடக்ஷன் வந்து அந்த காலத்தில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ கிடைக்கிற ப்ரொடக்ஷன் மாதிரி அப்போ ப்ரொடக்ஷன் கிடையாது. எல்லாமே வந்து குறைந்த அளவில் தான் கிடைக்கும். இப்போ ஒரு தக்காளி அப்படின்னா இன்னைக்கு நம்ம நினச்சா நூறு கிலோ வாங்க முடியும். ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாது. அளவாக வாங்க முடியும், தரமாக இருக்கும். அதே போல் அந்த அரிசியும் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக கிடைச்சதுனால அரச குடும்பத்தர்கள் மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்காங்க. மற்றவங்க பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் சில நாடுகளில் கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஃபார்பிடன் ரைஸ், மறைக்கப்பட்ட அரிசி அப்படின்னு பேர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எம்பரர்ஸ் ரைஸ், அரசர்கள்லாம் பயன்படுத்துறதுனால எம்பரர்ஸ் ரைஸ்ன்னு சொல்றாங்க. ஆனாலும் என்னதான் மறைக்கப்பட்டாலும் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஊர்ல இந்த அரிசி இன்னும் அப்பையிலேருந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு. பாரம்பரிய அரிசிகள் எத்தனையோ காணாம போனாலும் இந்த கவுனி அரிசி மட்டும் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு, புதுக்கோட்டைக்கு பக்கத்துல உள்ள காரைக்குடி இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கவுனி அரிசி இன்றளவுலையும் அவங்களுடைய முக்கியமான விழாக்கள் எல்லாத்துலேயும் பண்டிகைகள் எல்லாத்துலேயும் அந்த கவுனி பொங்கல் இல்லாமல் எந்த ஃபங்க்ஷனும் நடக்காது. இந்த அளவுக்கு சிறப்பு மிக்க இந்த கவுனி அரிசியில என்னதான் இருக்கு அப்படிங்கிறத பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். கவுனி அரிசியோட பலன்களை பத்தி பார்க்கும்போது முதல்ல நம்மளை கவர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கலர் தான். அந்த கருப்பு கலர், கருவூதா, அந்த கலர் தான் கவர்றது நம்மள. ஏன் அந்த கருப்பு கவுனி அரிசியில அந்த கருப்பு கலர் காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஆந்தோசயனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபைட்டோகெமிக்கல், ஒரு நிறமி தான் காரணம். இதோடைய ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எத்தனையோ பூச்சி விரட்டி யூஸ் பண்ணுறோம். நம்ம வயலில் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த கவுனி அரிசியோட வயலில் இந்த ஆந்தோசைனின்கிற நிறமி இருக்கிறதுனால அந்த கருப்பு கலர் வருது. இந்த கருப்பு கலர் இருக்கிறதுனால எந்த பூச்சியும் அந்த அரிசி பக்கத்தில் அண்டவே அண்டாது. ஸோ வளர்ற காலத்திலேயே தன்னை தற்காத்துக்கிற அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே போனாலும் அதிக அளவில் நம்மளையும் பாதுகாக்கும். இதுதான் முதல் பாயிண்ட்டு. அதே ஆந்தோசைனின், அதே நிறமி நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு அலர்ஜியிலேருந்து பெரிய ஒரு கேன்சர் வரைக்குமே தடுக்கிற ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது. இன்றைக்கி இதை பற்றி, இந்த ஃபைட்டோ கெமிக்கல் பற்றி நிறைய ரிசர்ச்சஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஃபைட்டோ கெமிக்கல் இருக்கிறதுலேயே அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிற அரிசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு கவுனி அரிசி. அது போல் இருக்கிற அரிசியிலேயே அதிக அளவு புரதச்சத்து இருக்கிற அரிசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கவுனி அரிசியை தான். இன்றைக்கும் நான் சொன்ன இந்த செட்டிநாடு புதுக்கோட்டை சைடில் இந்த அரிசியை வந்து நல்லா வேக வச்சு சர்க்கரை தேங்காய் போட்டு எடுத்துக்கிறாங்க, சுண்டல் மாதிரி. நம்ம நிறைய பேர் ஸ்போர்ட்ஸில் இருப்போம், புரோட்டீன் குறைவாக இருக்கும், உடல் தசைகள் வந்து வீக்காக இருக்கும், அவங்க எல்லாருமே இந்த அரிசியை பயன்படுத்தலாம். மூன்றாவது முக்கியமான விஷயம், இதில் நிறைய அயன் சத்து இருக்குது. ஸோ நிறைய நிறமி இருக்கிறதுனால நிறைய அயன் சத்து இருக்குது. இந்த அயனுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பிராணவாயு, நம்ம கொரோனா காலத்தில் அதிக அளவில் நம்ம பேசப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன், பிராணவாயு, இதை பற்றிலாம் நம்ம நிறைய பேசணும். நல்ல பிராணவாயு, நல்ல ஆக்சிஜன் இருந்தாலும் நம்ம உடல் முழுக்க அது போய் சேரணும். அதை போய் சேர்க்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அயன் தான். மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவில் இரும்பு சத்து நிறைஞ்ச அரிசி இந்த கருப்பு கவுனி அரிசி. நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஆக்சிஜன், பிராணவாயு, நம்ம கொரோனா காலத்தில் அதிகமாக நம்ம பேசின ஒரு விஷயம் பிராணவாயு. இந்த பிராணவாயு நமக்கு எவ்வளோதான் அதிகமாக இருந்தாலும் அது உடல் முழுக்க போனாதான் அது முழுமையாக பயன்படுத்தப்படும். இந்த பிராணவாயு, இந்த ஆக்சிஜனை வந்து உடம்பு முழுக்க எடுத்துகிட்டு போகிறது நம்ம அயன் தான். ஸோ இப்போ இந்த அயன் வந்து அதிகமாக இந்த அரிசியில் இருக்கிறதுனால உடலோட எல்லா பகுதிக்கும் ரத்தம் நிறைய போகும், நிறைய வந்து ஆக்சிஜன் போகும். அதனால எல்லா செல்களும் நல்ல புத்துணர்ச்சியாக நல்லா ஆக்டிவ் ஆயிரும். அதனால கேன்சர் போன்ற எல்லா நோய்களையும் குணப்படுத்துறதுல இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னா நம்ம எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு கெமிக்கல்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். அதாவது இப்போ ஒரு நம்ம ஒரு ஆப்பிளை கட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, கட் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்தில் ப்ரௌனாக மாறுது பார்த்தீங்களா, அந்த கலர் மாற மாற அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போயிட்டே இருக்குன்னு அர்த்தம். அதே போல் இன்னைக்கு நம்ம உடம்புல உள்ள செல்களும் சரியான சக்தி இல்லாமல் கலர் மாறுறது, அதனுடைய தன்மை மாறுறது, இதுக்கு பேர் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் நிறைய நோய்களுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை திரும்ப சரி பண்ணி கொண்டுட்டு வர்றதில்ல இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து பெஸ்ட் கெமிக்கல்ஸ். இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அரிசி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்துனவங்களுக்கு இந்த நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் புரியும். இதை வந்து நல்லா வேக வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா குழகுழப்பாக அதனுடைய கஞ்சி வந்து நல்ல திக்காக மாறும். இந்த குழகுழப்பு தன்மை வந்து அதிக அளவில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த அரிசியை வந்து நம்ம பொங்கல் செய்கிறதுக்கு, பாயசம் போன்ற இந்த நீர்த்த பண்டங்கள் செய்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம். இந்த அரிசியில் ஜியாசாந்தின், லியூட்டின் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு கண்களுக்கு தேவையான ஒரு நியூட்ரியன்ஸ் இருக்குது. இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரை ஓடுறது, அதுக்கப்புறம் பார்வை மங்கலாகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிட்ட பார்வை, தூர பார்வை, இந்த மாதிரி நிறைய கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் குறைக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு வேதிப்பொருட்கள் வந்து நம்ம கருப்பு கவுனி அரிசியில் இருக்குது. ஆனால் இப்போ எல்லாருக்கும் ஒரு கொஷின் வரும், அரிசி சாதம் சாப்பிட்டா உடல் பருமன் அதிகமாகுதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு. இந்த அரிசிங்கிறது நம்ம மீன் பண்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா குளூட்டன், குளூட்டன்கிற ஒரு பொருள் அதிகமாக இருக்கிற அரிசி. அந்த குளூட்டனே இல்லாத அரிசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவுனி அரிசி. அது சாப்பிடும்போது உடல் எடை அதிகமாகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சரி, எப்படி குளூட்டன்னா என்ன அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் வரும். குளூட்டன் அப்படிங்கிறது ஒரு இப்போ நம்ம கோதுமை மாவு, மைதா மாவெல்லாம் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இழுக்கும் போது ஒரு ரப்பர் தன்மை கிடைக்குது பார்த்தீங்களா, அதுதான் குளூட்டன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே எடுத்துக்கும் போது நம்ம குடல் வந்து புழு மாதிரி இருக்கும், இப்படி வளைவு வளைவாக இருக்கும். அதில் ஒவ்வொரு வளைவுலையும் போய் பார்த்தீங்கன்னா அது தேங்கிக்கும். தேங்கி அங்கேயே புளிச்சு போய் நல்லா செதிஞ்சு போய் அதுலேருந்து நிறைய வாயுக்கள் வெளியில் வருது, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸ் வெளியில் வருது. இதனால நம்ம ரத்தத்தோடைய ஒரு அடர்த்தியும் ரத்தத்தோடைய தரமும் குறையிறது. இதுதான் இன்னைக்கு நிறைய நோய்களுக்கு காரணம். இந்த குளூட்டனை மட்டுமே காரணமாக வச்சு நிறைய நோய்கள் வர்றதா இன்னைக்கு நிறைய ஆராய்ச்சிகள் வருது. அதனால இந்த குளூட்டன் இல்லாத ஒரு பெஸ்ட்டான உணவு நம்ம கருப்பு கவுனி அரிசி. அடுத்தது இந்த கருப்பு கவுனி அரிசி நம்ம எடுத்துக்கும் போது நம்ம கல்லீரல் வந்து சுத்தமாகுது. கல்லீரல்ங்கிறது நம்ம உடம்புலயே பெரிய ஒரு உறுப்பு. ஸோ இந்த கல்லீரல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போடைய ஒரு மேனேஜர் மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பிரித்து பிரித்து செய்கிறது. கொழுப்புனா இங்கே போ, புரதம்னா இங்கே போ, கார்போஹைட்ரேட்னா இங்கே இரு, மினரல், வைட்டமின் எல்லாத்தையும் தனி தனித்தனியாக பிரிக்கிறது நம்ம கல்லீரல் தான். இந்த கல்லீரல் மந்தமாயிடுச்சு அப்படின்னா நம்ம என்னதான் நல்ல உணவு எடுத்துக்கிட்டாலும் அது நமக்கு சேராது. அந்த கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய நிறைய ஃபைபர் வந்து நம்ம கருப்பு கவுனி அரிசியில் இருக்குது. கருப்பு கவுனி அரிசி அதிகமாக எடுத்துக்கும் போது மறதி, இந்த அல்சீமியர் டிசீஸ்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இந்த நாட்பட்ட மறதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், இது போன்ற இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸ் தற்காலத்தில் மக்கள் ஃபேஸ் பண்ணுற அதிகமான இந்த நோய்கள் எல்லாமே குறையுது. இன்னும் நிறைய பலன்கள் வந்து இந்த அரிசியில் இருக்குது. ஆனால் நான் இறுதியாக ஒரு சின்ன முக்கியமான பாயிண்ட் சொல்கிறேன். அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிறைய பேருடைய இறப்புகளை வந்து சந்திக்கிறோம். நேற்று நல்லா இருந்தாங்க, இன்னைக்கு திடீர்னு இறந்துட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல. ரெகுலர் ரிப்போர்ட், டெய்லி டாக்டர் பார்த்துட்டு வரோம், டெஸ்ட் எடுத்துருக்கோம், ஸ்கேன் எடுத்திருக்கோம், ஆனாலும் காரணம் தெரியல. இந்த காரணத்துக்கெல்லாம் கடைசியாக வந்து எண்டில் வந்து நிற்கிறது ஹார்ட் டிசீஸ், தீவிர இருதய நோய்கள். ஸோ இந்த இருதய நோய்களுக்கு வந்து முக்கியமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கொழுப்பு அடைக்கிறது, அந்த ரத்தம் குறைவாக போகிறது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அந்த நம்ம இருதயத்துக்கு நடக்கும்போது இந்த திடீர் மரணங்கள் வந்து ஏற்படுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த படபடப்பு, மூச்சிரைப்பு, தலை சுற்றல், இந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் இந்த இயற்கை மருத்துவம், யோகா மருத்துவம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இரவு உணவுல வந்து பார்த்திங்கன்னா கவுனி அரிசி எடுத்துக்கோங்க, கவுனி அரிசியோட தேங்காய் பால் ஊற்றி எடுத்துக்கோங்க அப்படின்னு நாங்கள் அந்த உணவு அட்டவணை கொடுக்கும்போது சொல்லுவோம், டயட் சார்ட் கொடுக்கும்போது சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே அவங்களே வந்து திரும்ப சொல்லுவாங்க, இந்த சாப்பாடு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குது, காலையில் மாலையில் ரெண்டு வேளை நல்ல மோஷன் ஆகுது, அந்த படபடப்பு குறைஞ்சிருக்கு அப்படின்னு. இது மாதிரி நான் நிறைய பேஷண்ட்டை அப்சர்வ் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவமான உண்மை. இவ்வளவு பலன்களுடைய ஒரு பெரிய ராஜ அரிசியாக இருக்கிறதுனால தான் இந்த அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவர்கள், முக்கியமாக நம்ம சித்த மருத்துவர் சிவராமன் ஐயா போன்றவர்கள்லாம் எல்லா தங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் எல்லா பதிவுகளையும் இதை முக்கியமாக பதிவு பண்ணுறாங்க. சின்ன ஒரு அலர்ஜியிலேருந்து பெரிய ஒரு கேன்சர் வரைக்கும் க்யூர் பண்ணக்கூடிய நம்ம கையிலே இருக்கக்கூடிய நம்ம பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்த அரிசியை பயன்படுத்தி எல்லாரும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வாங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. மேலும் இந்த அரிசியை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.